வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர் மற்றும்
சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன்.
மக்கள் விடுதலை கட்சியின் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் திரு சசிகுமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் கோரிக்கையான ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும், இரண்டு கோடி மக்கள் தொகை உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மக்கள் தொகைக்கேற்ப விகிதாச்சார முறையில் தனிப்பட்டியலில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க கோரியும் ஜூன் மூணாம் தேதி அன்று உண்ணாவிரத போராட்டம் சம்பந்தமாகவும் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது.
காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தேவேந்திரர் மகாலில் இன்று தமிழர் நடுவம் சார்பில் சாதிவாரி இடஒதுக்கீடும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழர் நடுவத்தை சார்ந்த திரு நாகேஷ் முத்துப்பாண்டியன் அவர்கள் தலைமையேற்றார். மேலும் திரு கர்ணா மல்லர், திரு ராஜ்குமார் ஏகன், திரு கண்ணன் சேகர் மற்றும் குருதாஸ் நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தமிழர் தன்னுரிமை களத்தை சார்ந்த துரை ராஜ்குமார் அவர்களும் தமிழ் தேசிய சிந்தனையாளரான தோழர் சசிகுமார் அவர்களும் கருத்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு தமிழர் நடுவத்தின் தலைவர் உயர் திரு செல்வா பாண்டியர் அவர்கள் சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒற்றை சொல்லிலேயே போராடி நாம் ஜெயிக்க வேண்டும் எனவும், சிலரது சுயநல அரசியலுக்காக நம் சமுதாயத்திலே பிரிவுகளை உண்டாக்க மற்றும் குழப்பங்களை உண்டாக்கும் பொய்யான அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளை தவிர்த்து நாம் தேவேந்திரன் என்ற ஒற்றை குரலில் நாம் செயல்பட வேண்டும் எனவும் மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் அன்பான வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டம் கொம்பாந்தனூர் என்னும் ஊரைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சமூக போராளி, மிகச்சிறந்த சமூக சிந்தனையாளராக திகழ்ந்த மகேஷ் மல்லர் அவர்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இவரது வளர்ச்சி பிடிக்காமல் அப்பகுதியை சார்ந்த தமிழ் இன விரோத மாற்று சமூகத்தினர் இவர் படுகொலை செய்யப்பட்டார். இவரது நினைவு நாளான அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியை அப்பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வீர வணக்க நாளாக அனுசரித்து வீர வணக்கம் செலுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் பட்டியல் மாற்றம் குறித்து அரசியல் விமர்சகர் பாஜக ஆதரவாளர் திருமதி பானு கோம்ஸ் அவர்கள் கருத்துக்கள் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், தென் தமிழகத்தில் மல்லர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் போராட்டம் என்பது தீண்டாமையோடு தொடர்புடையது அல்ல.
தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் வரலாறு, பண்பாடு, சமூக வாழ்வியல் போராட்டம் எனவும் அவர்கள் மீது திணிக்கப்பட்ட கொடுமைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்பதே விரும்புகிறார்கள் எனவும் அவர்களின் விருப்பத்துக்கு எதிராக பட்டியல் சாதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை இணைத்ததால் வந்த வரலாற்று பிழையே தவிர மற்றபடி உலகத்துக்கே உணவளித்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பட்டியல் இனத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறேன் என்றும், மேலும் அவர்கள் கோரிக்கையில் முழுமையாக பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதும் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என்பது எனது கருத்து எனவும் திருமதி பானு கோம்ஸ் அவர்கள் கூறியுள்ளார்.
மேல நீலிதநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் குலசேகரமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பொன்னகரம் என்னும் கிராமத்தில் கடந்த சில வருடங்களாக அடிப்படை வசதி ஏதும் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்து அம் கிராம பொதுமக்கள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு எடுத்துச் சென்றும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கிராம மக்கள் பல வருடங்களாக தண்ணீர், சாலை மற்றும் போக்குவரத்து போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் குடிநீர் குடிநீர் மற்றும் இதர தேவைக்காக மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தண்ணீருக்கென்று தண்ணீர் குழாய்கள் மற்றும் தண்ணீர் தொட்டிகள் அரசு சார்பில் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அது தண்ணீர் வராததால் பயனற்று போய் கிடக்கிறது. மேலும் இக்கிராம மக்கள் பேருந்துக்காக இரண்டு இரண்டு கிலோமீட்டர் வரை நடந்து செல்ல வேண்டிய அவல நிலையும் உள்ளது. மேலும் பிரசவ காலங்களிலும் அவசர மருத்துவ தேவை காலங்களிலும் பெண்கள் மற்றும் கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மாணவிகள் சரியான போக்குவரத்து வசதியில் இன்றி மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இப்பிரச்சனையில் அதிகாரத்தில் இருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய தலைவர், எம்எல்ஏ மற்றும் அரசு அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர கோரி பொன்னகர மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதை தவிரும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவித்துள்ளனர்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்வோம். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்
சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.